உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீங்களும் நீக்கிலா அளவிலா விளையாட்டுடையான் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. Rainbow three sixty நேயர்களே, இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை கண்ணுற்றவர்களுக்கும் நன்றி, பார்க்க போகிறவர்களுக்கும் ஷேர் பண்ணி பார்க்க போகிறவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குமானால் கீழ் வரும் அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டால் கூட நான் விளக்கிறதுக்கு தயாராகவும் இருக்கிறேன். இப்பொழுது அன்பர் ஒரு கேள்வி கேட்கிறார், ஜோதிடம் ஏன், ஜாதகம் ஏன் பார்க்க வேண்டும், ஜோதிடத்தால் என்ன பயன் அப்படிங்கிறார். ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. நம்ம ஜென்மா எடுத்திருக்கோம். இந்த ஜென்மா எடுத்துடைய குறிக்கோள் என்ன? அறவழியில் பொருள் ஈட்டி இன்பத்தை தூய்த்து இறுதியில் வீடு பெறணும். ஓரொரு இந்த பூமியில் பிறந்த ஒரு ஒரு ஜீவனுடைய நோக்கமே அதுதான். இந்த மாதிரி பிறப்பெடுத்திருக்கிற பொழுது தன்னுடைய அன்றாட கடமைகளில் ஈடுபடுகிற பொழுது இன்பத்தையும் அடைகின்றனர், துன்பத்தையும் அடைகின்றனர். இந்த இன்பமும் துன்பமும் ஏன் கலந்து கலந்து வருகிறது? இந்த பிரம்மசூத்திரத்தில் ஆதிசங்கரர் ஒரு சில வரிகளை பார்த்தேன், ஞாபகம் இருக்கு. ஒரு ஜீவன் இந்த பூமியில் பிறப்பெடுக்கிற பொழுது தன்னுடைய வாழ்ங்காலங்களில் எதற்காக இந்த மனித ஜென்மா கிடைச்சிருக்கு, நாம் ஆற்ற வேண்டிய கடமை என்ன, அதனால் அடுத்த ஜென்மாவுக்கும் பயனுண்டா, இதை பற்றியெல்லாம் இந்த சுகதுக்கங்களை எப்படி நம்ம நிவாரணம் தேடிக்கொள்ளலாம், எதன் மூலமாக சரி பண்ணி கொள்ளலாம், அதற்கு உண்டான வழி ஏது என்பவற்றை ஆராயாமல் உணவுண்டோம் வாழ்ந்தோம் மரித்தோம்னு போகிற ஜீவன் உடைய கதி எப்படி இருக்கும் என்று கேட்டால், நடுக்கடலில் சிக்கி தவிக்கும், சுழல் காற்றில் சிக்கி தவிக்கும் கப்பல் போலாம். அப்போ இந்த ஜென்மா வீணாக போய் மறுபடியும் அடுத்த பிறப்பும் கிடைத்து கொண்டே இருக்கும். அதனால் ஒரு நல்ல ஜீவன் இந்த நோக்கங்கள்லாம் அறிந்து நல்வழி தேடிக்கிறதுக்குன்னு சொல்லியிருக்கார். அவ்வகையிலே நமக்கு பெரிதும் உதவியாக இருப்பது நல்ல குருமார்கள், மடாதிபதிகள், இவர்களெல்லாம் நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறார்கள். இன்னும் சிலருக்கு இந்த வாய்ப்புகள் கிடைக்காதவர்களுக்கு அவர்களுடைய ஜனன ஜாதகம் பல வகையில் வழி கிடைக்கும் அந்த ஜாதகத்தில். நான் நேர்மையாக உழைக்கிறேன், நேர்மையாக பாடுபடுகிறேன், ஆனால் இதே நிலைமையிலேயே நான் இருக்கிறேன் அப்படின்னு கேட்பறவங்க இருப்பாங்க. இதற்கு என்ன வழி? சரி, நான் நல்ல ஒரு கணவனாகத்தான் இருக்கிறேன், மனைவி எந்த விதத்திலும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுப்பதில்லை, இதனால் என்னுடைய கௌரவமும் என்னுடைய நன்மதிப்பும் வீணாகி போகிறதே. சரி, நல்ல பிள்ளைகள் இருக்கிறார்கள், ஆனால் அவர்கள் எனக்கு ஆபத்துக்கு உதவுவதில்லை, அதற்கு என்ன காரணம்? இதனால் என்ன உய்ய என்ன வழி? இந்த மாதிரி பலவிதமான கேள்விகளுக்கு விடை ஒருவரது பிறப்பு ஜாதகம் தெரிவிக்கும். நமக்கு எழுதப்பட்ட விதி இப்படித்தான் இருக்கிறது என்றால் அதற்கு உண்டான சூக்ஷ்ம விதிகளை தக்க ஜோதிடர்கள் மூலம் கேட்டு அதை சரியாக்கி கொள்ளலாம். உதாரணத்துக்கு சொல்லணும் என்று கேட்டால், உடன்பிறப்புகளால் யோகம் இல்லை, அவர்களை நம்பி பல விதத்திலையும் கஷ்ட நஷ்டங்கள் ஏற்படுகின்றன. அப்போ அவர்களுடைய திருதிய பாவம் ஜாதகத்தில் இருக்கப்பட்டது. திருதிய பாவத்துக்கு காரகத்துவமுடையவான செவ்வாய் இவர்களுடைய அமைப்பு லக்னாதிபனுக்கு நல்ல விதத்தில் தொடர்பு இல்லாமல் லக்னாதிபனும் பலம் இழந்திருந்ததினால் இவர் சொல்வது உண்மைதான் என்று ஜோசியருக்கு புலப்படும். அதற்கு என்ன வழி என்றால், வேறு ஏதாவது உறவுகள் அந்த ஜாதகருக்கு அனுகூலமாக இருக்கிறதா என்று பார்த்து, பிறந்த வழி உறவா, தாய் வழி உறவா, பெற்றோர் வழி உறவா, அந்நியத்திலா, இப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அவர்களை தக்க வைத்து கொண்டு அவர்கள் மூலமாக இந்த ஜாதகர் மேன்மை அடையலாம். இவ்வகையில் இதற்காகத்தான் இந்த ஜாதகம் என்ற ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. விதிக்கப்பட்டதை தான் உங்களுடைய ஜாதகம் ப பரிணமிக்கும். அதனால தான் ஒரு சிசு பிறந்தவர்கள் ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா. ஒரே வயிற்றில் பிறந்த இரண்டு குழந்தைகள், ஒன்று மேன்மையான வகையிலே வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கின்றனர், மற்றொன்று மிகவும் சிரமப்படுகின்றனர். இதற்கு என்ன காரணம்? அவரவர்கள் வாங்கி கொண்டு வந்த விதியின் பயனே அன்றி வேறு எதுவும் இல்லை. அந்த விதியின் பயனை எப்படி மாற்றிக்கொள்ளலாம் என்பதற்குத்தான் இந்த ஜோதிட சாஸ்திரம் உதவுகிறது.
இது இருட்டில் நடப்பவருக்கவனுக்கு ஒரு டார்ச் லைட் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஜோதிட சாஸ்திரம். வெயிலில் நடப்பவனுக்கு ஒரு குடை என்று சொல்லலாம் இந்த ஜோதிட சாஸ்திரம். அன்பர்களே, இதை எதற்காக சொல்லுகிறேன் என்றால், விதிக்கப்பட்டது என்று இருந்து விடாமல் மதியால் வெல்வதற்கு ஏதானும் உபயோகம் உபயம் உபாயம் உண்டோ என்று தெரி தெரிந்து கொள்ளலாம் ஒரு தக்க ஜோதிடர்களை நாடி. அதனால் ஒரே செடியில் பூத்த இரு மலர்கள், ஒன்று பரமேஸ்வரனை அலங்கரிப்பதற்காக செல்கிறது, இன்னொன்று பரமேஸ்வரனிடம் சென்றவனை அலங்கரிக்கிறதுக்காக போகிறது என்பதை நேராக பார்க்கிறோம். அப்போ அதில் கூட நம்மளுடைய விதி விளையாடுகிறது. அதனால் அன்பர்களே, தக்க ஜோதிடரை அணுகி உங்களுக்கு குடும்பம் எப்படி, பதவி எப்படி, அதிகாரம் எப்படி, ஆயுள் எப்படி, திருமண வாழ்வு எப்படி, புத்திர பிராப்தி எப்படி இத்தியாதிகள்லாம் தொழில் ரீதியான எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் உள்ளடக்கிய வினாக்களை கொண்டு உங்களது வழியை மாற்றிக்கொள்ளலாம். பேராசை பிடித்து நாம் நம்ம வாழ்வை பாழாக்கி கொள்ள வேண்டாம். அதனால் அன்பர்களே, ஆசை இருக்க வேண்டியதுதான். அதனால தான் ஜென்மானத்தினுடைய நோக்கத்தை ஆரம்பத்திலேயே சொன்னேன். அறவழியில் பொருள் ஈட்டி இன்பத்தை தூய்த்து இறுதியில் வீடு பேறு பெற வேண்டும். இதுதான் ஒரு ஜ ஜீவனுடைய கடமை. நம்ம கோயிலுக்கு போகிறோம், ஐயர் சங்கல்பம் பண்ணி வைக்கிறார். அதில் நீங்கள் கூர்ந்து கவனித்தால் தெரியும், தர்மார்த்த காமமோட்ச சதுர்வித பலபுருஷார்த்தம் இஷ்டகாமியார்த்த சித்தியர்த்தம் எப்படி என்று வர்ணிக்கிறார். இறைவனிடம் பிரார்த்திக்கிறார். ஏன்னா அந்த அர்ச்சகர் ஒரு பக்தனுக்கும் பகவானுக்கும் இடையே உண்டான ஒரு பாலம் தானே. அதனால் இந்த ஜீவன் நல்ல வழியில் கடத்தேற வேண்டுமானால் தன்னுடைய ஜாதகத்தை அலசி ஆராய்ந்து பேராசைப்படாமல், பேராசை இருந்தால் அதை அடக்கி கொண்டு, பொறாமை இருந்தால் அதை சரியாக்கி கொண்டு, மனதை பக்குவப்படுத்தி ஐம்புலன்களை வென்று வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்தால் இந்த லோகத்துக்கும் பயன்பெறலாம், அந்த லோகத்துக்கும் பயன்பெறலாம். நாம் ஒரு பயணம் மேற்கொள்கிறோம். இந்த பயணத்தால் வெற்றி உண்டாகுமா இல்லை வேறு ஏதாவது அசம்பாவிதம் ஏற்படுமா என்பதை நமது ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். பல கோடிக்கணக்கான முதலீடு செய்து ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம். அந்த தொழில் வளர்ச்சி இல்லாமல் போகிறது.
முதலும் நட்டமாகிறது. இதை முன்கூட்டியே தக்க ஜோதிடர்களுக்கு தன்னுடைய பிறப்பு ஜாதகத்தை காண்பித்து வழி கேட்டுக்கொண்டால் மிகப்பெரிய பெரிய நஷ்டத்தை தடுத்திருக்கலாம். ஒரு புதிய மனை வாங்குகிறோம் மனை வாங்குகிறோம் வீடு கட்டுகிறோம், இதெல்லாம் அவரவர்கள் ஜாதகப்படி எழுதப்பட்டுள்ளதோ அதன் பிரகாரமே அந்த வீடோ அந்த மனையோ அமையுமே தவிர அதில் மாறுபாடு அடைந்து அதன் மூலம் அவர் கஷ்டம் ஏற்படும் எழுதி இருந்தால் அதன் வழியே தான் ஜாதகருடைய மனம் புத்தி செல்லும். அதை தடுத்து நிறுத்துவதற்காக தான் ஒரு ஜோதிடனோ ஒரு குருவோ ஒரு மடாதிபதியோ போன்ற நல்ல உள்ளமும் தொண்டுள்ளமும் படைத்தவர்கள் இருக்கிறார்கள். மறந்துவிட வேண்டாம் அன்பர்களே. ஆனால் தக்க ஆலோசனை பெற்று அதன் மூலம் செய்யலாம். பல லட்சம் ரூபாய் செலவு செய்து ஒரு பெண்ணை திருமணம் செய்து அறிமுகம் தெரியாத சற்றும் எதிர்பார்க்க எதிர்பாராத அளவிலே யாருக்கோ திருமணம் முடித்து வைக்கிறோம். அவர்களுடைய மனவாழ்வு எப்படி இருக்கும் ஏது இருக்கும் என்பதை நாம் சிந்திக்க மறந்து விடுகிறோம். நம்பிக்கையின் அடிப்படையில் பல லட்சம் செலவு செய்து திருமணம் செய்து வைக்கிறோம். ஆனால் பிரிவினை என்பது சர்வசாதாரணமாக விடுகிறது. பின்னால் அந்த துக்கம் யாருக்கு என்றால் அந்த பெண்ணுக்கு மட்டுமல்ல, அந்த பெற்றோர்களுக்குத்தான் என்பதை மறவாதீர். ஒரு உதாரணம் சொல்கிறேன். சமீபத்தில் பார்த்த ஒரு ஜாதகம், மீனலக்கண ஜாதகம். சனியும் சுக்கிரனும் சேர்ந்து சையாஸ்தானத்தில் பன்னிரெண்டாம் பாவம் பெட் கம்ஃபர்ட்ஸ் த்ரூ ஹஸ்பண்ட், அதை சையாஸ்தானம்னு சொல்லுவார்கள். அந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறது. சப்தமஸ்தானத்தில் குரு போய் அமர்ந்திருக்கிறார். இவ்வகையிலே உண்டான ஒரு ஜாதகம் இது. ஒரு பெண்மணியோட ஜாதகம். பார்த்தால் குரு பணக்கார கிரகம் கல்யாண ஸ்தானத்திலே அமர்ந்திருக்கிறது. இதனுடைய அமைப்பு எப்படி இருக்கிறது? கல்யாண ஸ்தானத்தில் குரு இருந்துன்னு சொன்னாக்கா பெருஞ்செலவு செய்து திருமணம் செய்திருப்பார். உண்மைதான், ஊர்ஜிதம் செய்யப்பட்டது, மிக அளவில் பொருட்செலவு செய்து செய்யப்பட்டது. வெளிநாட்டு பையன் என்று ஆசைப்பட்டு கொடுத்தார்கள். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிற சனியும் சுக்கிரனோடு சேர்ந்தது. இவர்களுக்கு முதலிரவே நடக்கவில்லை என்பது வேதனைக்குரிய செய்தி. ஏதோ சில காரணம் கருதி மூன்று மாதம் கூட நிலைக்காத திருமணம் ஆகிவிட்டது என்பதை நேரடியில் பார்த்ததுனால ஜோதிடத்தால் என்ன பயன் என்று கேட்கிறீர்களே, இதை முன்கூட்டியே. ஆனால் பெற்றோர்களிடம் கேட்டபோது எங்களுக்கு ஜோதிடத்தில் நம்பிக்கை இல்லை, அதில் ஒரு அவேர்னஸும் இல்லை. ஆனால் நாங்கள் பையனுக்கு படித்திருக்கிறான், வெளிநாட்டில் வேலை, நல்ல குடும்பம் என்று நாங்கள் முடிவு செய்ததின் விளைவாக இப்பொழுது சந்திக்கிறோம். சரி, அது போகட்டும், மறு திருமணம் எப்படி, இவர் எதிர்காலம் எப்படி என்ற கேள்வியை அவர் தொலைத்தார். அதனால் அன்பர்களே, ஓரொரு முடிவு முக்கியமான முடிவுகள் எடுக்கிற பொழுது சிலர் கேட்கிறார்கள், இரண்டாவது திருமணம் செய்ய போகிறேன், அதுக்கும் பொருத்தம் பார்க்கணுமா என்று கேட்கிறார். அன்பர்களே, மறு திருமணம் ஏற்பட்டாலும் அதற்கும் திருமண பொருத்தம் என்பது இருவருடைய ஜாதகத்திலும் இந்த பெண்மணிக்கு இரண்டாவது திருமணம் நிலைக்குமா, அந்த பையனுக்கும் இரண்டாவது திருமணம் நிலைக்குமா என்பதை தீர ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்பதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த முக்கியமான விஷயங்களை மறந்து விடாதீர்கள். அலட்சிய போக்கை கடைபிடிக்காதீர்கள். பெண்களுக்கோ பிள்ளைகளுக்கோ மனவாழ்வை திணிக்காதீர்கள். ஆனால் திருமணம் செய்வதால் அவர்களுடைய எதிர்காலம் பிரகாசமாக இருக்குமா என்பதை மட்டும் பாருங்கள் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்து இருந்தால் இந்த நம்பருக்கு எம்மை தொடர்பு கொள்ளலாம். விளக்கம் தர தயாராக இருக்கிறேன். ஒன்று ஒன்று நான் சொல்லும் ஓரொருக்கும் உதாரண ஜாதகமும் அவர்களுடைய வாழ்க்கையும் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறேன். அடுத்தபடியாக ஒன்று சொல்ல விரும்பப்படுகிறேன். பெண்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கிருந்தாலும் சரி, குறிப்பாக மீனத்திலிருந்து அதை குரு எங்கிருந்து பார்வை செய்தாலும் அந்த பெண்ணுக்கு வரப்போகிற கணவன் எல் எள்ளளவும் எந்த விதத்திலும் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்க மாட்டான் என்பதை போக போக அந்த பெண் அறிவாள். முதலில் நம் கூற்றை ஏற்க மறுப்பாள். போக போக அந்த பையனுடைய நடவடிக்கை மிக மோசமானதாக இருக்கும் என்பதை நேரடியாக விசாரித்து தெரிந்து வைத்திருக்கிறேன். இந்த மாதிரி நிறைய கிரக கூட்டுக்கள் ஒரு வாழ்வை பாதிக்கின்றன. அது தொழில், அது கூட்டு தொழிலாகட்டும் அல்லது வியாபாரமாகட்டும் அல்லது விவசாயமாகட்டும் அல்லது வெளிநாட்டு வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், ஜாதகத்தை தீர ஆராய்ந்து பார்த்து அப்புறம் முடிவு சென்பர்கள் அன்பர்களே. நன்றி, வணக்கம்.